உண்டாகணுமே தவிர நானாக செய்யக்கூடாது. ஆமென். அவர் செய்வாரானால் என் கொம்பை ஏற்ற காலத்தில் கர்த்தர் உயர பண்ணுவார், என் தலையை கர்த்தர் உயர பண்ணுவார். ஆமென். அந்த வசனத்துல எல்லாமே நான் செய்வேன்றார். என் கை, என் நாமத்தினால நான் அவனோடு இருந்து நான் அவன் சத்துருக்களை முறி. அப்ப எல்லாத்துலயுமே யார் தான் முன்னாடி நிற்கிறார்னா அவர் நிற்கிறார். அழைத்தவர் நிற்கிறார். அழைக்கப்பட்ட தேவ, மத்தவங்க எப்படி இருக்கிறாங்களோ இல்லையோ, அழைக்கப்பட்ட தேவ ஜனம். இன்னைக்கு இதை படித்துக் கொண்டிருந்த போது ஆண்டவர் இருதயத்தில் இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல வச்சார். தாவீதை எல்லாவற்றிலும் கர்த்தர் மேன்மைப்படுத்த காரணம், தாவீதுடைய ஒவ்வொரு அசைவும் எப்படி இருந்துச்சுன்னா அவராகவே இருந்துச்சு. ஆமென். அவருடைய ஒவ்வொரு அசைவிலும் ஆண்டவர் இருந்ததுனால எந்த சத்துருக்களும் அவன் மேல கை வாங்க கர்த்தர் விடல. என்னுடைய அசைவுகள் ஒவ்வொன்றும் அவருடைய சித்தப்படி இருக்குமானால், அவராய் இருக்குமானால், இயேசுவின் நாமத்துல சொல்றேன், கர்த்தர் என் மேல வச்ச அழைப்பை கர்த்தர் கனப்படுத்தி நிறுத்துவார். நான் என்னை உயர்த்தக்கூடாது, அவர் என்னை உயர்த்தணும். நான் என்னை மேன்மைப்படுத்தக்கூடாது, அவர் என்னை மேன்மைப்படுத்தணும். ஆமா, இதுல ஒரு தேவ பிள்ளை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆமா, அவரை அழைத்த அழைப்பின் கீழே நான் அடங்கி இருக்கும்போது, அதனாலதான் வேதம் பேதுருவை கொண்டு கர்த்தர் எழுதினார், ஏற்ற காலத்தில் அவர்கள் உயர்த்தும்படிக்கு நீ எங்க அடங்கி இருக்கணும்? அவர் கைக்குள்ள. அவர் கை உன்னை ஏற்ற காலத்துல உயர்த்தும். ஆமென். அந்த கைக்குள்ள இருந்த ஒரு 3 நாள் அவர் சமூகத்தில் ஜனங்கள் இருந்தது போலதான் அந்த 5 அப்பங்களும் இருந்தது. மூன்றாவது நாள் ஏற்ற நேரம் வந்தபோது அவர் அந்த அப்பத்தை கையில வாங்கி எல்லா கண்களுக்கு முன்னாடி அந்த அப்பத்தை உயர்த்தினார். 3 நாள் இருந்த அப்பத்தையே ஆண்டவர் ஒரு ஏற்ற நேரத்தில் உயர்த்துவாரானால் பிள்ளை அவர் உயர்த்தாமல் இருப்பாரோ? அழைத்தவனை கர்த்தர் உயர்த்தாமல் இருப்பாரோ? எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஒரு பாடலை கற்றுக்கொண்டு பாடி ஆண்டவரை ஆராதிக்கலாமா?